அப்போ இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, பரிசேயர் சதுசேயருடைய புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கை. இப்போ பரிசேயருடைய புளிப்பு மாவு, சதுசேயருடைய புளிப்பு மாவை நாம் பார்க்கும்போது நம்முடைய புளிப்பு மாவும் நம்மளை தேவன் முன்னிறுத்துவார், ஆவியார் நம்மளுக்கு முன்னிறுத்துவார். மத்தேயு 16:6-12 இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்கள் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்றார். அப்போது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று அறிந்து கொண்டார்கள். ஆமென். அப்போ ஆண்டவர் எப்போவுமே ஓமையாக, ஏன் ஓமையாக சொல்கிறாருன்னா, ஒரு பொருளை காட்டி ஒரு கருத்தை காட்டி அது பதியுன்றதுக்காக அப்படி சொல்கிறார். அவங்க உள்ளத்தில் அதை மறந்து போகாமல் பதிகிறதுக்காக அப்படி சொல்கிறார். அப்போ அது அந்த ஓமைகளை பரிசேயர்னு சொன்னால் அவங்களுக்கு பதிய கூட அந்த புளிப்பு மாவு, மாவுன்னா அவங்க பயன்படுத்திக்கிற புளிப்பு மாவு. ஏன்னா எப்பொழுதும் அவங்க சாப்பிட்றது புளிப்பு மாவு தான். ரொட்டி சுட்டால் அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? நம்ம சாப்பிட்ற பிரெட்டெல்லாம் புளிச்சதா புளிக்காததா? புளிச்சது. ஆனால் இப்போ வர்ற புளிப்பெல்லாம் வந்து இயற்கை புளிப்பு இல்லை, செயற்கை புளிப்புகள். அதெல்லாம் நமக்கு கெமிக்கல் புளிப்பு. ஆனால் அவங்க சாப்பிட்டதெல்லாம் இயற்கை புளிப்பு. இயற்கையாக அதை பதப்படுத்தி புளிப்பு மாவை அவங்க வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த புளிப்பு மாவை வச்சு எப்படி புளிப்பு ஏறுதுன்றதை ஓமையாக அவங்கள்ட்ட இருக்கிறத வைத்து ஆண்டவர் பேசினார், புரிய வைத்தார். அவங்களுடைய புளிப்பு மாவு எப்படி பரவுது, பரவி இருக்குது, அவங்களுக்குள்ளே இருக்குது, அவங்களிடேருந்து எப்படி பரவுது, அது எப்படி அந்த மக்களை அழிச்சிருக்கு அப்படின்றத ஆண்டவர் அவங்களுக்கு புரிய வைக்கிறார். அப்போ புளிப்பு மாவுனா மையம் வந்து அது பாவத்தின் போதனைகள், தேவனுக்கு ரோதமான போதனைகள், அந்த செயல்கள் அவருடைய இருக்கிறத ஆண்டவர் போச்சார். அப்போ அவங்களுடைய செயல்களை புளிப்பு மாவுன்னு சொன்னால் என்னன்றதை சில காரியங்களை நம்ம ஆண்டவர் சொன்ன வசனங்களையும் அங்கே நடந்த நிகழ்வுகளையும் நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது நமக்கும் புரியும். அப்போ அங்கே மத்தேயு 16:1 சொல்கிறாரு, பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்து வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். ஆமென். ஆண்டவர் எவ்வளோ அதிசயங்களை செய்துக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு என்ன அதிசயம் வேணுமா? வானத்திலேருந்து அடையாளம் வேணுமா? அப்படித்தான் இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள், சபைக்கு போகிறவர்கள், அநேக கிறிஸ்தவர்களுக்கு போன இடத்துல உடனே வல்லமையாக ஏதாவது நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தான். என் வாழ்க்கையில் திடீர்னு அதிசயம் ஒன்று ஜெபத்துக்கு போகணும் நடந்துடணும், இல்லை அந்த ஜெபத்துக்கு போகணுன்னா அங்கே ஒரு தீர்க்க தரிசனம் அப்படியே அவர் சொல்கிறவராக இருக்கணும், இப்படி தான் எதிர்பார்த்து வருகிற ஜனங்கள் நிறையா இருக்காங்க. இங்கே போய் என் வாழ்க்கை மனம் மாறணும், நான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும், எனக்கு பரிசுத்தாவி பெறணும் அப்படின்னு நினைக்கிற ஜனங்கள் இன்று குறைந்து போய்விட்டார்கள். அப்படி இல்லை, ஏன்னா அப்படி போதனையும் இல்லை. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கேயா போனால் எனக்கு ஆசீர்வாதம் வந்துடுமா? இன்றைக்கி வந்து விடுதலை கிடைக்கிற எனக்கு போனால் நோய் போகுமா, சுகமாகுமா, எனக்கு நன்மை வருமா, எனக்கு ஏதாவது ஒரு சீக்கிரம் சொல்லுவாரா, என் பிலி சூனியம் என் வீட்டை விட்டு போயிருமா அப்படின்னு நினச்ச ஜனங்கள்லாம் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் இருந்தவங்க. அப்படி வந்து ஜெபத்துக்கு வந்து மாறினவங்க, மாறாமல் போனவங்க உண்டு. இன்றைக்கி போகிறவங்களாம் அதெல்லாம் பரவாயில்ல, எங்களுக்கு ஆசீர்வாதம் தான் போதும் அப்படின்றத போகிறாங்க. பரிசேயருடைய புளிப்பு மாவு குறித்து எச்சரிக்கையாருன்னு சொல்லிட்டார். அவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், அவன் எங்கே போனான், எந்த வீட்டுக்கு போனான், யார்கிட்ட பழகுறான், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், இந்த டீட்டெயிலாம் அவர் சொல்லலை. ஆண்டவர் சொன்னார், அவன் பழக்க வழக்கத்தை பின்பற்ற, அவன் புளிப்பு மாவை பின்பற்றான் சொன்னாரா இல்லையா? ஷார்ட்டாக சொல்லிட்டார். இப்போ நம்மகிட்ட கூட நிறையா காரியங்களை நெகட்டிவை யாரை பற்றியாவது சொல்லணும்னா ஷார்ட்டாக ஒரே வார்த்தையில் ஒரு ஓமையாக சொல்லி முடிச்சுட்டு போயிடணும். நம்ம நெகட்டிவாக பேசுனா நிறையா நேரம் பேசுவோம், பாசிட்டிவாக பேசுனா ஒரு வார்த்தையில் முடிச்சுட்டு போயிடுவோம். பைபிளை சத்தியத்தை பேசுனா ஒரு வார்த்தையில் முடிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் ஊருக்கதை பேசணும்னா அப்படியே ஸ்டோரியாக பேசுவோம் இல்லையா? அப்போ அதுதான் நம்மகிட்ட இருக்கிற பரிசேயத்தன்மை, புளிப்பு மாவு. அப்போ ஊரு கதையை நம்ம ஸ்டோரியாக பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சரி, ஒரு கருத்து பேசுனா இப்படி செய்தது சரியில்லை அப்படின்றத நம்மளை மாற்றிக்கணும். பழையவை களைந்து போகணும். இப்படிப்பட்ட பழையவை நம்மகிட்ட தொடரக்கூடாது. லூக்கா 6:7 அப்பொழுது வேதபாரகரும் பரிசேயரும் அவனுக்கு குற்றம் பிடிக்கும்படி ஓய்வு நாள் சொஸ்தமாக்குவாரோ என்று அவர் மேல் நோக்கமாய் இருந்தார்கள். ஆமென். இந்த ஓய்வு நாளில் சுகமாக்கிடுவாரா, விடுதலை ஆக்கிடுவாரா, நல்லது செஞ்சிருவாரா, அப்படியே இந்த ஓய்வு நாள் மேலே அவ்வளோ பற்றாக இருந்தார். ஆமென். ஓய்வு நாள் மேலே அவன் வீட்டு காரியத்தில் அவன் ஆடு கீழே விழுந்தா, ஆடு தண்ணி தாகம் இருந்தா, ஆடு மாடு குழியில் விழுந்தா தூக்குவானான். ஆண்டு சொன்னார். அது வேலையா இல்லையா? அது சுய வேலை, அது உலக வேலை. நீ உலக வேலையை செய்யலாம், தேவனுடைய கிருபை இல்லாமல் ஒருவன் சுகமாக முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். தேவனுடைய வல்லமை இறங்காம ஒருவன் குணமாகிற சுகமாக, அது ஒரு வேலையா? ஆண்டவராக இயேசு செய்தது வந்து தேவையானது இல்லை, தேவையானதுக்கு மேலே தேவனுடைய கிருபை இறங்குவதை வெளிப்படுத்துகிறார். தேவனுடைய வல்லமை, பிதாவுடைய வல்லமை, இயேசு கிறிஸ்துடைய வல்லமை, அது தேவனை செயல்படுத்துகிறான்னு அவர் சொல்றாரு. ஆகாது, இது யாராலையும் நடக்கலை. அவர் மாதிரி எந்த தீர்க்கதரிசியும் முன்னால் வந்தவங்க யாரும் இவ்வளோ பெரிய காரியம் செய்ததில்லை. ஏதோ ஒன்று நடந்திருக்கும். எசாயா செய்து கூட எசேக்கியா தீர்க்கதரிசிக்கு ஒரு 15 ஆண்டு கூட விடாரு, அந்த பத்தை போட்டாங்க, அவ்வளோதான் குணமாச்சு. அப்படியே எசாயா தீர்க்கதரிசி எல்லாரையும் போய் குணப்படுத்தலை இல்லையா? ஏதோ ஒரு அற்புதமாக நடந்தது. ஆண்டவராக இயேசு செய்கிறது அவ்வளோ வல்லமை. பார்த்துட்டு எது மேலே அவங்க கண்ணு கருத்து மாதிரி ஓய்வு நல்லா குணமாக்குறார பார்க்கணும், ஓய்வு நாள் சுகமாக்குறார பார்க்கணும். ஆனால் ஆண்டவர் செஞ்சதெல்லாம் எந்த நாள் தெரியுமா?
ஆண்டவர் குணமாக்கலாம் எந்த நாள் தெரியுமா? இவன் எப்படா நோட் பண்ணிட்டு இருக்கான்னா அந்த நாள் தான் அவர் குணமாக்குறதே செஞ்சுட்டு இருந்தார். ஓய்வு நாள் தான் அவர் செஞ்சார். ஓய்வு நாள் எந்த நாள் தெரியுமா? சனிக்கிழமை. வாரத்தின் 7ஆம் நாள் ஓய்ந்திரு. நம்ம ஓய்ந்து இருக்கணுமா, துதித்து கொண்டு இருக்கணுமா? ஓய்வு நாள் ஏன் உண்டாகுச்சுன்னா, ஓய்வு நாள் அடுத்தவனை அடிமைப்படுத்தாத, உன்னை போல நேசி, உன்னை அவனுக்கு ஒரு ஓய்வு கொடு. இரவும் பகலும் வேலை செய்கிறான், அடிமையாக வச்சிருக்கிற இந்த பணக்காரர்களை ஓய்ந்து இருக்கிறதுக்காக நீ கடவுளை நினச்சிட்டு அந்த நாளை இரு, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஓய்வு கொடு அப்படின்னு அவர் கொண்டாந்தார். இவன் கடவுளுடைய நாளை ஏற்றுக்கிட்டான், ஓகே நல்லது. அது ரெண்டாவது இடத்த முதல் இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் ஓய்வை மற்றவங்களுக்கு கொடுக்க கிளம்பிட்டாங்க. ஆனால் அது சரியாக செஞ்சான்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த நாளை தேவனுக்குன்னு சொல்லிட்டு தேவனுக்கு பிரியமில்லாமே செயல்பட்டாங்க. ஆமென். அது என்ன நாள்? சனிக்கிழமை. சனிக்கிழமை சாபாத்து டே. அப்போ இந்த நாளை அவர்களுக்கு அவர் கொடுத்தார். ஆனால் ஆண்டவர் என்ன செஞ்சார்? அந்த நாளை பயன்படுத்தினார். ஆண்டவர் பயன்படுத்தினார். என்ன செஞ்சார்? விடுதலை கொடுத்தார். என்ன செஞ்சார்? விடுதலை கொடுத்தார். அப்போ அந்த நாளை அவர்கள் ஜெப ஆலயத்தில் கூடுவாங்களா, கூட மாட்டாங்களா? கூடுவாங்க. ஆண்டவர் போனாரா போகலையா? போனார். இப்போ சனிக்கிழமை ஜெபம் பண்ணலாமா? பண்ணலாமா? பண்ணலாம். தப்பா? தப்பு இல்லை. அப்புறம் எப்படி பிரதர் ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் வைக்கிறீங்க? அப்புறம் எப்படின்னா ஜெபம் ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறாங்க? ஆண்டவர் மாலை தோறும் அப்போஸ்தலர் 40 நாளில் சந்தித்த நாள் எந்த நாள்? ஏன் அவர் ஓய்வு நாளில் அற்புதம் செஞ்சார், அருங்குறி செஞ்சார், வல்லமை செய்தார்? ஆனால் ஏன் ஞாயிற்றுக்கிழமை அவர் பயன்படுத்தினார்? ஏன் வாரத்தின் முதல் நாளை பயன்படுத்தினார்? மாலை தோறும் அவர்களை வந்து சந்தித்தார், அப்பம் பெற்று கொடுத்தாரு. ஏன் சனிக்கிழமை செய்யலை? மறுவாரம் கூட திதிமு தோமா அவரை சந்திக்கும் போது ஏன் அந்த அவங்க சினாகாக்குப்படி ஜெபக்கூடத்தில் கூடிதான் இருந்தாங்க சனிக்கிழமை ஓய்வு நாளில். ஆண்டவர் மாலை வந்து சந்திக்கல. அவர் உயிர்த்த நாளாகிய வாரத்தின் முதல் நாள் மாலை தான் வந்து திதிமு தோமாவை சந்தித்தார் இல்லையா? அவர் வாரந்தோறும் அப்படிதான் சந்தித்தார். அதனால அப்போஸ்தலர் என்ன செய்தார்கள்? ஆதி கிறிஸ்தவத்தில் வாரத்தின் முதல் நாள் தோறும் கிறிஸ்தவர்கள் கூடினார்கள். யூதராக இருந்தவர்கள் சனிக்கிழமை கூடுவாங்க. அப்போ அந்த யூதர்கள் கிறிஸ்தவங்க ஆனவங்க சனிக்கிழமையும் ஜெபம் பண்ணாங்க, ஞாயிற்றுக்கிழமையும் ஜெபம் பண்ணாங்க. யூதர்கள் சனிக்கிழமை மட்டும்தான் ஜெபம் பண்ணாங்க. யூத கிறிஸ்தவர்கள் சனிக்கிழமையும் ஜெபம் பண்ணாங்க, ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் ஜெபம் பண்ணாங்க. இன்னைக்கு நீங்கள் நான் என்ன எந்த நாள் ஜெபம் பண்ணுறோம்?
ஒரு நாள் தான் ஜெபம் பண்ணுறோம். 2 நாளும் அவர்கள் தேவனோடு இருந்தார்கள். அப்படினால தான் கான்ஸ்டன்ட் பேரரசர் காலத்தில் 313 325 தான் நிசேயா சங்கம் கூடுனது. அப்பொழுது அறிவிக்கப்பட்டது 2 நாளும் ஓய்வு நாள், 2 நாளும் தேவனுடைய நாள், 2 நாளும் ஜெப நாள்னு சொல்லி கொடுத்தாங்க. போக போக என்னாச்சு, சரி ஒரு நாள் ஓய்வாக இருந்துட்டு மறுநாள் கர்த்தட்ட வான்னு சொல்லி அது பின்காலத்தில் மாறி மாறி வந்தது. புரியுதா? அப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை கூடலாமா இல்லை சனிக்கிழமை கூடலாமா? இப்போ அரபு தேசத்தில் வெள்ளிக்கிழமை தான் லீவு. அரேபிய நாடுகளில் வெள்ளிக்கிழமை தான் லீவு. இப்போ லீவு வெள்ளிக்கிழமை அவன் விட்டதுனால சனிக்கிழமை கூடுவீங்களா, ஞாயிற்றுக்கிழமை கூடுவீங்களா, இல்லை வெள்ளிக்கிழமை போய் கூடுவீங்களா?
வெள்ளிக்கிழமை
அப்போ சனிக்கிழமை கூடலைன்னா பாவமா, ஞாயிற்றுக்கிழமை கூடலைன்னா பாவமா? தேவன் கேட்கறது வாரத்தில் ஒரு நாள் தான் கேட்குறாரு, 7 நாளும் கேட்குறாரு.
7 நாளும் கேட்குறாரு.
இல்லை ஒரு நாளாவது நீ அடுத்தவனுக்கு ஓய்வு கொடுத்து நீ கூடி வா, கூடி வரலாம். 7 நாளும் நம்ம தனித்து இருக்கலாம், ஒரு நாள் கூடி வரணும்ல. இப்போ அரேபிய தேசத்தில் இருந்தால் எந்த நாள் நம்ம ஓய்வு நாள் எடுத்துக்கிட்டு கூடி வருவோம்?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. அது பாவமா? இல்லை சனிக்கிழமை செய்யக்கூடாதுங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். இல்லை ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடாது, சனிக்கிழமை தான் செய்யணும். நீ கூடி வருகிற தேவனுடைய நாளை ஒரு நாளை தீர்மானித்தினா அந்த நாளை வேற உலக காரியத்தை செய்யாது. இப்போ கல்யாணம் அரேபிய தேசத்தில் இருக்கிறவங்க என்னைக்கு வைக்கக்கூடாது? வெள்ளிக்கிழமை வைக்கக்கூடாது. ஏன்னா அன்னைக்கு கூடி வருகிற நாளில் போய் நீ திருமணம் செஞ்சினா கூடி வருகிற ஆண்டவர் தொழுது கொள்ளுகிறதுக்கு நேரம் கொடுக்காம அவன் அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பான். சரி, ஒருத்தவன் செஞ்சுட்டான்னா அடுத்த வாரம் இன்னொருத்தவன் செய்வான், அதுக்கு அடுத்த வாரம் இன்னொருத்தவன் செய்வான், அதுக்கு அடுத்த வாரம் இன்னொருத்தன். அப்போ எல்லா வாரமும் திருமணம் நடக்கும். நீ எல்லா வாரமும் கூடி வர்ற, சீக்கிரம் முடிய நான் ஓடணும், பாதியில் இருந்துச்சு ஓடு, ஓடுவாங்களா ஓட மாட்டாங்களா? அப்போ கிறிஸ்தவன்றது ஒரு தீர்மானம் பண்ணணும். சூழ்நிலைக்கு ஏற்றபடி நம்ம தீர்மானம் பண்ணுறோம். நாம் எடுக்கிற தீர்மானத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். யோவான் 9:16 சொல்றாரு, அப்போது பரிசேயர் சிலர் அந்த மனுஷன் ஓய்வு நாளை கை கொள்ளாதனால் அவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல என்றார்கள். வேறு சிலர் பாவியாய் இருக்கிற மனுஷன் இப்படிப்பட்ட அற்புதங்களை எப்படி செய்வான் என்றார்கள். இவ்விதமாய் அவர்களே பிரிவினை உண்டாயிற்று. இவன் கடவுள்கிட்ட வரல. என்ன காரணம் தெரியுமா? அவன் ஓய்வு நாளை மதிக்கிறது இல்லை, அதனால இவன் கடவுள்கிட்ட வரல. அவங்க கேட்குறாங்க, இவ்வளோ அற்புதம் நடக்கிறதுனா ஓய்வு நாள் நடக்குதுன்னா ஆண்டவர்கிட்ட வந்து தேவன்கிட்ட வராமல் இந்த வல்லமை நடக்காதே, அது எப்படி இவரை வந்து ஓய்வு நாளில் இவர் செஞ்சு பாவியாக இருக்க நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு அவங்களுக்குள்ளே வாக்குவாதம். யாருக்குள்ள? வரிசை இருக்குள்ள வாக்குவாதம் நடக்குது. நமக்குள்ள வாக்குவாதம் நடக்குதா? வாக்குவாதம் பண்ணுறீங்களா? இயேசு கிறிஸ்து வாக்குவாதம் செய்ய மாட்டார், கூக்கரிட மாட்டார், கூச்சலிட மாட்டார். திரண்டு அவர் கூச்சலிட மாட்டார். வாக்குவாதம் செய்வோம். நம்மளாம் வாக்குவாதம் செய்கிறார்கள் தான். ஒரு காலத்தை பயங்கரமாக வாக்குவாதம் செய்வோம். அப்போ வாக்குவாதங்களே செய்யக்கூடாதுன்ற. Praise the Lord. வாக்குவாதம்ன்றது தேவையே படாது. நானும் பைபிள் நிறைய வாக்குவாதம் பண்ணியிருக்கேன்.
அவன் வாக்குவாதம் பண்ணி அவனை புரிய போகிறான். வாக்குவாதம் பண்ணுறவன் ஏற்றுக்கிறவே மாட்டான். ஏற்றுக்கிறவன்ட்ட போய் எதுக்கு வாக்குவாதம் பண்ணணும்? நம்முடைய பலத்தில் தேவன் வந்து யாரையும் மாற்ற விரும்புறதில்லை. அப்படித்தான் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். அதெல்லாம் அறியாத காலம். நம்முடைய அன்பு, உண்மை, பரிசுத்தம். சரி, வாக்குவாதம் போப்பா, உன்ட்ட சொல்லி நான் என்னத்துக்கு நான் ஜபிக்கிறேன், நீ போ. அது மாற்றிடும். நம்முடைய பொறுமை இருக்கா, அது கூட மாற்றும். என்னடா நம்ம எவ்வளோ திட்டணும், கோபமாக பேசணும், இவ்வளோ பொறுமையாக போகிறாங்க, இவ்வளோ அன்பாக இருக்காங்க, அதில் உண்மை. அவங்க ஆவியப்பட்டவங்க, நம்மளாம் மாம்சம் இருக்கோம். அவன் போய் இன்றைக்கி இல்லை சாபம் பண்ணாலே மாறிடும். அப்போ நம்முடைய அன்பு வந்து மாற்றும். அதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கல, யாரும் தெரியலை. அப்போ பொறுமை ரொம்ப முக்கியம். இயேசுடைய பொறுமை தான் நாமளாக மாறி இருக்கோம். லூக்கா 7:39, அவரை அழைத்த பரிசேயன் அதை கண்டபோது, இவர் தீர்க்கதரிசியாக இருந்தால் தம்மை தொடுகிற ஸ்திரீ இன்னார் என்றும் இப்படிப்பட்டவள் என்றும் அறிந்திருப்பார், இவள் பாவியாய் இருக்கிறவளே என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான். இவள் பாவியாய் இருக்கிறாளே என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான். அவன் பரிசுத்தவான்னு நினச்சிக்கிட்டான், அந்த பொண்ணு பாவின்னு நினச்சிக்கிறான். இவர் தீர்க்கதரிசியாக இருந்தால் தெரிஞ்சிருப்பார், இவர் தீர்க்கதரிசி இல்லைன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. விருந்து கொடுக்குறான். இவர் தீர்க்கதரிசியா இல்லையான்னு நான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் விருந்து வச்சான். விருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது ஒரு தெளிவு வந்தாச்சு இவருக்கு, ஆவிக்கு சொல்லிடுச்சு, இவர் தீர்க்கதரிசி இல்லைப்பா, ஏன்னா பாவி பெண்ணு தொடரா, இவருக்கு தெரியலை, தீர்க்கதரிசி தான் தெரிஞ்சிருக்கும். இப்படி தான் நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணி முடிவு பண்ணுவோம். நம்மக்கிட்ட எந்த மாதிரி ஆவி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த பரிசேயர் ஆவி எல்லாத்துக்கும் ஒரு முடிவு பண்ணுறது, ஒரு காரியத்தை வச்சு முடிவு பண்ணிடக்கூடாது. ஹல்லேலூயா. அப்போ பிசாசின் ஆவி நம்மளை பெரிய அறிவாளி ஆக்கிறது. நம்ம ரொம்ப அறிவாளி ஆக்கிறது தான் பிசாசுடைய ஆவி. அப்போ அறிவாளி இல்லை, நம்மெல்லாம் ஆவியில் இயக்கப்படுது. ஆவியில் இயக்கப்படுறது அன்பின் ஆவி, உண்மையின் ஆவி, பரிசுத்த ஆவி, சத்தியத்தின் ஆவி. அப்போ பரிசேய தன்மை நம்மகிட்ட இருக்குதா? எல்லாத்துக்கும் ஒரு தீர்மானம். நாம் ஒரு தீர்மானம் பண்ணுறோமா, தீர்ப்பிடிக்கிறோமா? இவங்க ஒரு கெட்டவங்க, இவங்க அப்படி மோசமானவங்க, நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் இவங்க சரியில்லாதவங்க நினச்சேன், கண்டுபிடிச்சிட்டேன் இவங்க ரொம்ப மோசமானவங்க. ஆண்டவர் சொன்னார், உன்னை கொண்டு தானே அவனை மாத்துறதுக்கு தானே உன்னை வச்சிருக்கிறேன், அவங்க மோசமானு சொல்கிறதுக்காக உன்னை வச்சிருக்கிறேன். இப்போ சொல்லும் போது யார் மோசமானவங்க? நம்ம தான் மோசமானவர்களை மாற்றுவதற்காக தான் நம்மள்ட்ட ஆவியை கொடுத்துருக்காரு. நம்மளை பரிசுத்தமாய் மட்டும் இருக்கிறதுக்காக இல்லை, மோசமானவர்களை மாற்றுவதற்கும். அவங்க மோசமாகவே இருப்பன்னு முடிவு பண்ண நீ விலகி. அவர் மாறலாம் மாறாம போகலாம், அது உனக்கு தெரியாது, விலகி. Praise the Lord. நான் முதலே சொன்னேன், அவர் சிறுமைப்பட்டு அழிந்து கண்ணீர் விடும் போது அந்த மோசமானவர்களை போய் நேசிக்கணுமா நேசிக்கக்கூடாதா? நேசிக்கணும். அதுதான் உண்மையான ஆவியை பெற்றவர். நீ மோசமான தீர்மானம் பண்ணிட்டா நீ போவியா? ஜென்மத்துக்கு நான் போக மாட்டேன்னு முடிவு பண்ணிடுவேன். இது என்ன ஆவி? வைராக்கிய மாம்சத்தின் ஆவி, வைராக்கிய ஆவி. நம்மகிட்ட அப்படி இருக்கக்கூடாது.
அப்படி இருக்கக்கூடாது. நான் நிறைய பேர்கிட்ட பழக மாட்டேன், வெட்டி விட்டுருவேன். ஆனால் ஒரு கண்ணீரோடு, கஷ்டத்தோடு, துன்பத்தோடு, வேதனையோடு இருக்காங்க, மனமாற தயாராக இருக்காங்கன்னா ஓடி போயிடுவேன். அது அப்படின்னா எந்த சொந்தமாக யாராக இருந்தாலும் போகணும். ஆனால் அவங்க மாற மாட்டாங்க, நம்மளை ஏற்றுக்கிற மாட்டாங்க. மாற மாட்டாங்கன்றதை விட முதல்ல நம்மளை ஏற்றுக்கிற மாட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் எனக்கு நீங்கள் சொல்கிறத எனக்கு எது அப்படின்னா அங்கே போக முடியாது, போக கூடாது. Praise the Lord. இப்போ நம்மள்ட்ட இருக்கிற ஆவியை பக்தறியணும், நிலையில் அறியணும். அப்போ லூக்கா 16:14 சொல்கிறார், இவையெல்லாம் பொருளாசைக்காரிய பரிசேயர் கேட்டு அவரை பரியாசம் பண்ணினார். மார்க் 3:16, உடனே பரிசேயர் புறப்பட்டு போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஏரோதியாரோட கூட ஆலோசனை பண்ணினார்கள். ஏரோதியாரோட அவங்களுக்கு இவங்களுக்கும் பிடிக்காது, இனப்பகை, வாழ்க்கை பகை, அப்படியே சண்டை. அவர் ரோம அடிமை, ஆயக்காரனோடு சாப்பிட்டாராம், பாவிகளோடு சாப்பிட்டாராம். பாவத்துக்கெல்லாம் பெரிய பாவியா இருக்கிற ஏரோதியோடு இவங்க கூட்டு வச்சுக்கிறவங்களாம். ஏன்னா அந்த பிசாசு இந்த பிசாசும் ஒரே பிசாசு. இயேசு கொலை செய்யறதுக்கு இயேசுட சொல்கிறாங்க, உன்னை கொலை செய்ய ஏரோ தேடிக்கிட்டு இருக்கான், நீ எங்கேயா போய் ஒளிஞ்சிக்க சொன்னாங்க. இயேசுகிட்ட பயமுறுத்துறாங்களாம். ஏரோதோட கூட்டு வச்சிருக்காங்களாம், ஏரோவங்க தேடிட்டு இருக்கான். எவ்வளோ பெரிய அட்வைஸ் கொடுக்குறாங்க தெரியுமா? ஆலோசனை. இது யார் ஆலோசனை? இந்த மாதிரி நம்ம யாருக்காவது ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கோமா? எந்த ஆலோசனை நம்ம போய் கொடுத்துட்டு இருக்கோமா? இப்படி ஒரு ஆலோசனை நம்ம கொடுக்கக்கூடாது. உலக பயத்தை கொடுக்கக்கூடாது, மாம்ச பயத்தை கொடுக்கக்கூடாது. உலக பயத்தை யாராவது கொடுக்குறாங்களா? நமக்கு கொடுக்குறாங்களா? இல்லை ஒருவேளை நம்ம போய் கொடுக்குறோமா? இப்படிப்பட்ட ஆலோசனை பரிசேயர் ஆலோசனை. இப்போ பரிசேயர் புளிப்பு மாவுன்ற நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இதெல்லாம் பரிசேயருடைய புளிப்பு மாவு. ஒருவேளை நம்முடைய இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இருந்தால் பழைய கலைந்து ஒடிந்து தொலைந்து போ அப்படின்னு சொல்லி தூக்கி போடணும். Praise the Lord, ஹalleluya. இது ஆண்டவர் நமக்கு கொடுக்குறார். பரிசேயர்களுக்கு சொன்னதை நமக்கு சொல்கிறார். நாம் எல்லாரும் பலவீனம் இருக்கலாம், குறை இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். ஆண்டவர் அது நீங்கி போக முடியாத எனக்கு ஆவியை கொடுங்கன்னு கேட்போம். Praise the Lord.